ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, நடிகர் ரவிமோகன் தன்னுடைய பிறந்தநாளை ரீசெண்டாக கொண்டாடினார். இவருடைய பிறந்தநாளுக்கு பாடகி கெனிஷா அவர்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்தாங்க. இது சம்மந்தமாக தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நடிகர் ரவிமோகன் ஒரு காலத்தில் தமிழ் சினிமாவில் நிறைய படங்கள் நடிச்சிட்டு வந்தார், பிஸியாகவே இருந்தார். ஆனால் கடந்த சில வருடங்களாக அவரோட பர்சனல் லைஃப்லேயும் அவரோட சினிமா லைஃப்லேயும் பல விதமான பிரச்சனைகள் அவர் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கார். அவரை பற்றின ஏதாவது ஒரு விஷயம் சோசியல் மீடியாவில் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ சுதா கொங்கரா இயக்கத்தில் பராசக்தி படத்தில் நடிச்சிட்டு வர்றாரு. அதாவது இந்த பராசக்தி படத்தில் ஹீரோ சிவகார்த்திகேயன், இந்த படத்தில் வில்லனா ரவிமோகன் அவர்கள் நடிச்சிட்டு வராரு. இது போக நடிகர் ரவிமோகன் ரவிமோகன் ஸ்டூடியோஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு தயாரிப்பு நிறுவனம் தொடங்கியிருக்காரு. இந்த தயாரிப்பு நிறுவனம் மூலயமா ப்ரோ கோடுன்னு ஒரு படத்தை தயாரிச்சிருக்காரு. இந்த நேரத்தில் நடிகர் ரவிமோகன் தன்னுடைய 45வது பிறந்த நாளை கொண்டாடினார். இந்த பிறந்த நாளுக்கு அவருடைய நெருங்கிய தோழியுமான பாடகியுமான கெனிஷா அவர்கள் இன்ஸ்டாகிராமில் ஒரு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்தாங்க. அது எப்படின்னா, இவர் பியானோ வாசிக்கிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே நடிகர் ரவிமோகனுக்கு கெனிஷா அவர்கள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.